என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று திதி தசமி. இன்று மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி ஆரம்பம். இன்று நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இரவு ஒன்பது மணி எட்டு நிமிஷம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நாள் யோகம். காலை ஆறு மணி பதினாலு நிமிஷம் வரை சித்த யோகம். அதற்கு மேலாக அமிர்த யோகம். நமக்கு அருமையா இருக்கு. இன்று நாள் சந்திராஷ்டமம் பார்த்தோம் அப்படின்னா இன்று இரவு ஒன்பது மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் மகம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதற்கு மேலாக பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்று நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இரவு எட்டு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் உயிரற்றவை. அதற்கு மேலாக அறவாழ்க்கை. இந்த நாள் சுபகாரியம் செய்ய எழுபது சதவீதம் நன்றாக உள்ளது. ஞாயிற்றுக்கிழமையில உத்திரட்டாதி நட்சத்திரமும் தசமியும் மாலை நேரத்துல ஏகாதசியும் கூடி வந்த அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல உங்க ஊருக்கு அருகாமையில் உள்ள சிவாலயம் போனீங்க அப்படின்னா இங்க நவக்கிரகம் இருக்கும். அந்த நவக்கிரகத்துல சூரிய பகவான் இருப்பார். அந்த சூரிய பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம் விளக்கு ஏத்துங்க. முடிஞ்சா கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி சப்பாத்தி பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு இந்த நாள் அன்னதானம் கொடுத்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் நம்மளை வந்து சேரும். நமக்கிட்ட ஜோதிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் ஸ்கிரீனில் தர நம்பர் தான். வாட்ஸ்அப் நம்பரும் ஜிபே நம்பரும் ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை எங்களுக்கு தெளிவாக அனுப்புங்க. ஒரு நாள் இல்லை மறுநாள் உங்களுடைய வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு எழுதி கட்டம் போட்டும் வாய்ஸ் ரெக்கார்டாகவும் உங்களுக்கு பலனும் பரிகாரங்களும் சொல்லப்படும். நன்றி.